வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பூர்வீக சொத்து இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி அதோட முழு வீரியமும் தெரியாம உங்க உடன்பிறப்பு வற்புறுத்துறாங்கன்னு ஒரு பத்திரத்துல கையெழுத்து போடுறீங்க. வருஷங்கள் ஓடிடுச்சு. இப்போ உங்களுக்கு உங்க பங்கு வேணும். அன்னைக்கு நான் போட்ட கையெழுத்து செல்லாது, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தையே ஒரு பொருட்டா மதிக்காம நேரடியா கோர்ட்டுக்கு போய் சொத்துல பங்கு கேட்க முடியுமா? உங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா சட்டம் இதை எப்படி பார்க்கும்? இன்னைக்கு நாம அலச போறது இது மாதிரி ஒரு நிஜமான குடும்ப சொத்து வழக்கை பத்தி தான். இது வெறும் கதை இல்ல. சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்துல கொடுத்த ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு. நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த ஆதாரங்களை வச்சு ரெண்டு முக்கியமான கேள்விக்கு நாம விடை தேட போறோம். ஒன்னு, ரிஜிஸ்டர் பண்ண ஒரு பத்திரத்தை ஏன் நம்மளால சும்மா புறக்கணிச்சிட முடியாது? சரி, முதல்ல என்ன நடந்ததுன்னு பாத்துடலாம். இந்த கதையோட ஆரம்பம் வந்துட்டு 1990ல நடக்குது. கிருஷ்ணசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் உயில் எதுவும் எழுதாம இறந்துடுறார். சட்டப்படி அவருக்கு பின்னாடி இருக்கிற அவரோட அம்மா, மனைவி, அஞ்சு பொண்ணுங்க, அப்புறம் ஒரே ஒரு பையன் அனந்தகோபால், இவங்க எல்லாருக்குமே அந்த சொத்துல சம பங்கு இருக்கு.
ஆமா, கரெக்ட். சட்டப்படி சொத்து எட்டு பேருக்கும் சமமா போயிருக்கணும். ஆனா கிருஷ்ணசாமி பிள்ளை இறந்த கொஞ்சம் மாசத்திலேயே அக்டோபர் 8, 1990ல ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது.
என்னது அது?
ஒரு விடுதலை பத்திரம் பதிவு செய்யப்படுது. அந்த பத்திரத்துல தாய், அப்புறம் அஞ்சு மகள்கள், அதாவது பெண்கள் ஏழு பேரும் தங்களுக்கு வர வேண்டிய சொத்துரிமைய ஒரே மகனான அனந்தகோபாலுக்கு விட்டு கொடுக்கறதா கையெழுத்து போடுறாங்க.
ஓ, அப்போ முழு சொத்தும் அந்த மகனுக்கு போயிடுச்சு.
ஆமா, சட்டப்பூர்வமா முழு சொத்தும் அந்த மகனுக்கு போயிடுச்சு.
ஒரு நிமிஷம், விடுதலை பத்திரம், இது நம்மளோட புரிதலுக்காக கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்போ ஒரு பொதுவான சொத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க எனக்கு இந்த உரிமை வேண்டாம், இதை நான் மத்த குடும்ப உறுப்பினர்களுக்கே முழு மனசோட விட்டு கொடுக்கறேன்னு சட்டப்பூர்வமா எழுதி ரிஜிஸ்டர் பண்றதுதான் விடுதலை பத்திரம், அதாவது Release Deed.
சரி.
இது நடந்துடுச்சுன்னா அந்த சொத்துல உங்களுக்கு அப்புறம் எந்த உரிமையும் கிடையாது. இந்த கேஸ்ல அம்மாவும் பொண்ணுங்களும் அவங்க பங்க மகனுக்கு முழுசா விட்டு கொடுத்திருக்காங்க.
இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. கிட்டத்தட்ட 16 வருஷம் கழிச்சு 2007ல அந்த அம்மாவும் பொண்ணுங்களும் கோர்ட்டுக்கு போறாங்க.
16 வருஷம் கழிச்சா? அப்படியா?
ஆமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட மகே சீஷெல்ஸ்ல இருக்கிற பிசினஸ பாத்துக்க அதிகாரம் கொடுக்கிற பவர் ஆஃப் அட்டார்னி பத்திரம்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்க.
அடடா!
நாங்க கையெழுத்து போட்டது சொத்தை விட்டு கொடுக்கிற விடுதலை பத்திரம்னு எங்களுக்கு தெரியாது. 2006ல தான் இந்த மோசடியே எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி தங்களுக்கு சேர வேண்டிய 17 பங்கை கேட்டு பாக பிரிவினை கேஸ் போடுறாங்க. இது கேட்கறதுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அவங்க சொல்றது உண்மையா இருந்தா இது ஒரு அப்பட்டமான மோசடி இல்லையா? அப்போ கீழ் நீதிமன்றத்துல அவங்களுக்கு சாதகமா தானே தீர்ப்பு வந்திருக்கணும்?
நீங்க நினைக்கிறது சரிதான். கீழ் நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ அந்த பெண்களோட வாதம் ரொம்ப நியாயமா தெரிஞ்சது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மோசடியா வாங்கின ஒரு பத்திரம் சட்டத்தோட பார்வையில இருந்ததா அர்த்தமே கிடையாது.
ஓ.
அதுக்கு சட்டத்துல வாய்ட் ஆபினிஷியோன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது தொடக்கத்துல இருந்தே அது செல்லாதது. அதனால இல்லாத ஒரு பத்திரத்தை நாங்க ரத்து பண்ண தனியா கேஸ் போட வேண்டிய அவசியமே இல்ல. அதை அப்படியே புறக்கணிச்சுட்டு எங்க பங்கு கேட்க எங்களுக்கு உரிமை இருக்குன்னு வாதிட்டாங்க.
அந்த வாய்ட் அபினிஷியோன்ற வார்த்தை கொஞ்சம் சிக்கலா இருக்கு.
அது ஒரு சிம்பிள் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். நீங்க இல்லாத ஒரு பொருளை, உதாரணத்துக்கு நிலாவுல ஒரு ஏக்கர் நிலத்தை விக்கிறதா ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அக்ரிமெண்ட் செல்லுமா?
செல்லாது. ஏன்னா நிலாவுல நிலம் யாருக்கும் சொந்தம் இல்லையா?
கரெக்ட். அதோட அடிப்படையே தப்பு. அது மாதிரிதான் மோசடியோட அடிப்படையில உருவான ஒரு பத்திரம் சட்டத்தோட பார்வையில ஒரு வெத்து பேப்பர். அது ஒருபோதும் எழுதப்படாததுக்கு சமம். இதுதான் உங்களோட வாதம்.
சரி.
கீழ் நீதிமன்றம் இத முழுசா ஏத்துக்கிட்டாங்க. விடுதலை பத்திரம் மோசடியானதுன்னு சொல்லி சொத்தை 8 பேருக்கும் சமமா பிரிச்சு கொடுக்க ஆர்டர் போட்டாங்க. அந்த பெண்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றியா இருந்துச்சு.
அப்போ சரி, நியாயம் ஜெயிச்சிருச்சு. கதை முடிஞ்சது அப்படிதானே?
இல்ல, இங்கதான் உண்மையான சட்ட போராட்டமே தொடங்குது.
அப்படியா?
ஆமா. கீழ் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மகன் அனந்தகோபாலும் அவர்கிட்ட இருந்து சொத்தை வாங்கினவங்களும் சென்னை உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. ஹை கோர்ட் இந்த கேஸ உணர்ச்சிகளோட பார்க்கல, ரொம்ப அடிப்படையான ஆனா ரொம்ப கடுமையான சில சட்ட கேள்விகளோட பார்த்தது.
அப்படி என்ன கேள்வியை கேட்டது உயர்நீதிமன்றம்?
உயர் நீதிமன்றம் கேட்ட முதல் கேள்வி இதுதான். உங்க உரிமைக்கு தடையா ஒரு ரிஜிஸ்டர் பண்ண விடுதலை பத்திரம் இருக்கு. அத நீங்க சும்மா இது செல்லாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு அத ஒரு பொருட்டாவே மதிக்காம நேரடியா பாகப்பிரிவினை கேட்க முடியுமா? இதுக்கு உயர் நீதிமன்றம் சொன்ன பதில் ஒரு தெளிவான முடியாதுங்கிறது தான். இங்கதான் சட்டத்தோட ஒரு முக்கியமான கொள்கை வருது. அதுக்கு பேரு presumption of validity.
Presumption of validity, அதாவது செல்லும் என்ற அனுமானம் எடுத்துக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. இதை இப்படி புரிஞ்சுக்கோங்களேன். உங்க கையில இருக்கிற ஒரு பாஸ்போர்ட், அத பார்த்ததும் அது உண்மையானதுன்னு தானே நினைப்போம். யாராவது வந்து இது போலின்னு சொன்னா மட்டும் போதுமா?
பத்தாது, அதை நிரூபிக்கணும்.
கரெக்ட். அதை கொடுத்த அரசாங்க ஆபீஸ்க்கு போய் முறையா அதை ரத்து பண்ணணும். அது வரைக்கும் அது உண்மைதான். ஒரு ரிஜிஸ்டர் பண்ண பத்திரமும் அப்படிதான். அது ஒரு அரசாங்க முத்திரையோட இருக்கிற சக்தி வாய்ந்த ஆவணம். நீங்க அதை மோசடின்னு சொன்னா மட்டும் பத்தாது. கோர்ட்டுக்கு வந்து நீதிமன்றமே இந்த பத்திரம் மோசடியானது, அதனால இத செல்லாதுன்னு நீங்க முதல்ல அறிவிக்கணும்னு ஒரு ஸ்பெசிபிக் பிரேயர் ஃபார் டிக்ளரேஷனா வச்சு கேஸ் போடணும்.
ஓ, அப்படியா? அதாவது நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வைத்தியத்துக்கான மருந்தை நம்ம கேட்க முடியும். இவங்க காரணத்தையே கண்டுபிடிக்காம நேரடியா வைத்தியம் கேட்டாங்க போல.
அருமையான உதாரணம். அதுதான் இங்க நடந்தது. அந்த பெண்கள் விடுதலை பத்திரத்தை ரத்து பண்ண கேக்குற முதல் படியை தாண்டிட்டு நேரடியா பாக பிரிவினைங்கிற ரெண்டாவது படிக்கு போயிட்டாங்க. சட்ட நடைமுறைப்படி இது ஒரு பெரிய தப்புன்னு ஹைகோர்ட் சுட்டி காட்டுச்சு.
சரி, கேட்டிருந்தா அவங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்குமா?
அங்கதான் இந்த வழக்கின் மிக முக்கியமான ரெண்டாவது திருப்புமுனை வருது. அதோட பேரு காலாவதி சட்டம்.
Limitation Act சட்டத்துல நேரத்தோட முக்கியத்துவத்தை இது ரொம்ப அழுத்தமா நமக்கு சொல்லுது.
இது எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நம்ம பக்கம் 100% நியாயம் இருந்தா கூட நேரம் கடந்துட்டா அந்த நியாயமே இல்லாம போயிடுமா? இது கேட்க கொஞ்சம் கடுமையா இல்லையா?
கடுமையா தோணலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூக நோக்கம் இருக்கு. ஒரு பிரச்சனை பல வருஷமா தீராம தொங்கிட்டே இருந்தா சமூகத்துல ஒரு நிலையற்ற தன்மை உருவாகும். சொத்து வாங்குறவங்க விக்கிறவங்கன்னு யாருக்குமே ஒரு உறுதி இருக்காது.
சரிதான்.
ஒழுங்க கொடுக்குது.
அப்போ ஒரு பத்திரத்தை ரத்து செய்ய கேட்கறதுக்கான காலக்கெடு என்ன?
காலாவதி சட்டத்தோட 58 மற்றும் 59வது பிரிவுகள் படி ஒரு பத்திரத்தை ரத்து செய்யவோ இல்ல செல்லாதுன்னு அறிவிக்கவோ நீங்க விரும்புனீங்கன்னா, அந்த பத்திரம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தேதியிலிருந்து சரியா 3 வருஷத்துக்குள்ள கேஸ் போடணும்.
வெறும் 3 வருஷம் தானா?
ஆமா, இதுதான் சட்டம் போட்டிருக்கிற லக்ஷ்மண ரேகை. ஒரு நாள் லேட் ஆனா கூட உங்க உரிமை போயிடும்.
சரி, இந்த வழக்குல அது எப்படி பொருந்துச்சு?
இங்கதான் இந்த கேஸோட ஆணி வேற இருக்கு. கீழ் நீதிமன்ற விசாரணையில முதல் வாதியான தாய், அதாவது கிருஷ்ணசாமி பிள்ளையோட மனைவி, குறுக்கு விசாரணையில ஒரு விஷயத்த ஒத்துக்கிறாங்க. அது பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் அதுதான் வழக்கையே தலைகீழா மாத்துச்சு.
அப்படி என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க இந்த விடுதலை பத்திரம் பத்தி எனக்கு 2001ஆம் வருஷமே நான் ஷீஷல்ஸ்க்கு போனப்போ தெரிஞ்சிடுச்சுன்னு சாட்சியம் அளிக்கிறாங்க.
அடோடா,
அவங்க ஒருவேளை இத சாதாரணமா சொல்லிருக்கலாம், ஆனா சட்டத்தோட காதுகள்ல இது ஒரு பெரிய ஒப்புதல் வாக்குமூலமா ஒலிச்சது.
ஒரே ஒரு வாக்கியத்துல மொத்த வழக்கமும் திசை மாறிடுச்சா?
ஆமா, ஹைகோர்ட் இத கூர்மையா புடிச்சுக்கிட்டாங்க. வாதியோட சொந்த வாக்குமூலப்படியே அவங்களுக்கு 2001லயே உண்மை தெரிஞ்சிருச்சு. சட்டப்படி அவங்க கேஸ் போட 3 வருஷம் டைம் இருந்துச்சு. அதாவது 2004க்குள்ள அவங்க கேஸ் போட்டிருக்கணும். ஆனா அவங்க கேஸ் போட்டது எப்போ?
2007ல.
கரெக்ட். உண்மை தெரிஞ்சு 6 வருஷம் கழிச்சு. சட்டப்படி கொடுத்த 3 வருஷ காலக்கெடு எப்பவோ முடிஞ்சு போச்சு.
ஆக அவங்க சட்டத்தோட கடிகாரம் ஓட ஆரம்பிச்சதையே கவனிக்காம ரொம்ப காலம் தாழ்த்திட்டாங்க.
சரியா சொன்னீங்க. அதனால உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு காலாவதியால் முற்றிலும் பாதிக்கப்பட்ட ஒன்று, ஹோப்லெஸ்லி பார்ட் பை லிமிடேஷன் அப்படின்னு சொல்லி வழக்கே தள்ளுபடி செஞ்சது.
அதாவது அவங்களுக்கு அநீதி நடந்ததா இல்லையாங்கிறத விட அவங்க சரியான நேரத்துல வந்தாங்களாங்கிறது தான் முக்கியமா பார்க்கப்பட்டிருக்கு.
ஆமா, சட்டம் நேரத்துக்கு அவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குது.
இந்த தீர்ப்புல நீதிமன்றம் மோசடி குற்றச்சாட்டு பத்தி வேற ஏதாவது தெளிவுபடுத்திச்சா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாடம். சிவில் நடைமுறை சட்டப்படி நீங்க ஒருத்தர் மேல மோசடி தப்பா வழி நடத்துனாங்கன்னு கடுமையான குற்றச்சாட்டு வச்சா அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு பொதுவா சொன்னா பத்தாது.
அப்போ எப்படி சொல்லணும்?
எப்போ, எங்க, எப்படி, என்ன வார்த்தைகளை சொல்லி ஏமாத்துனாங்கன்னு ரொம்ப துல்லியமான விவரங்களை உங்க வழக்குல தெளிவா சொல்லணும். ஆனா இந்த கேஸ்ல வாதிங்க ஏமாத்தப்பட்டதா பொதுவா சொல்லியிருந்தாங்களே தவிர அது எப்படி நடந்ததுன்னு விரிவான தகவல்கள் இல்லைன்னு கோர்ட் சொல்லுச்சு.
ஓ, அப்போ மழுப்பு மழுப்பு டூக்ராட்டுகளை வச்சு ஒரு பத்திரத்தை ரத்து பண்ண முடியாது.
முடியாது. அதுதான் அதோட கருத்து.
சரி, இன்னொரு சந்தேகம். விடுதலை பத்திரம் எழுதினப்போ சில மகள்கள் மைனரா இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்க சார்பா கார்டியன் கையெழுத்து போட்டது செல்லுமா?
அருமையான கேள்வி. நீதிமன்றம் அதையும் தெளிவுபடுத்துச்சு. ஒரு கார்டியன் மைனர் சார்பா ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டிருந்தாலும், அந்த மைனர் வளர்ந்து பெரியவர் ஆனதும் அந்த பத்திரத்தை எதிர்க்க விரும்பினா, அவரும் அதை ரத்து செய்ய கோரிதான் வழக்கு தொடரணுமே தவிர அதை சும்மா புறக்கணிக்க முடியாது. அதாவது, ஒரு பத்திரம் மைனரோட நலனை பாதிச்சாலும் அதை சட்டப்படி கோர்ட்டுக்கு வந்துதான் ரத்து பண்ணணும். அது தானா செல்லாதுன்னு ஆயிடாது.
சரி, இவ்வளவு ஆழமா பேசுனதுல இருந்து இந்த வழக்கின் சாராம்சத்தை நாம எப்படி தொகுத்து பார்க்கலாம்? நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன?
இதுல இருந்து நாம மூணு முக்கிய பாடங்களை கத்துக்கலாம். முதல் பாடம், ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கிறது வெறும் பேப்பர் இல்ல. அது சட்டத்தோட பார்வையில ரொம்ப வலிமையானது. அதுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு.
அதை நாம உணர்ச்சி வசப்பட்டு புறக்கணிக்கவே முடியாது.
கரெக்ட்.
ரெண்டாவது பாடம், அப்படிப்பட்ட ஒரு பத்திரத்தை நீங்க எதிர்க்க விரும்புனா அதுக்கு ஒரு முறையான வழி இருக்கு. அதை புறக்கணிச்சிட்டு குறுக்கு வழியில போக முடியாது. அதை ரத்து செய்ய கோரி கோர்ட்ல நேரடியா ஸ்பெசிபிக்கா கேட்டு வழக்கு தொடரணும். இதுதான் நடைமுறை.
மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், நேரம். சட்ட உலகத்துல காலம் பொன் மாதிரி மட்டும் இல்ல, அதுவே உங்க உரிமையாவும் இருக்கலாம். ஒரு பிரச்சனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நொடியே சட்டத்தோட கடிகாரம் ஓட ஆரம்பிச்சிடும்.
சட்டம் கொடுக்கிற அந்த குறுகிய காலக்கெடுவுக்குள்ள நம்ம முழிச்சுக்கிட்டு செயல்படணும். தாமதம் நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தையே தட்டி பறிச்சிடும்.
சரியா சொன்னீங்க.
மிக தெளிவா விளக்கிட்டீங்க. இறுதியா இந்த வழக்கு பத்தி யோசிக்கும் போது என் மனசுல ஒரு விஷயம் தோணுது. இது வெறும் சட்ட பிரச்சனையா எனக்கு தெரியல. இது ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற நம்பிக்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அதனாலதான் நான் இறுதியா இந்த சிந்தனையை முன்வைக்க விரும்புறேன். இந்த வழக்கு வெறும் ஒரு குடும்பத்தோட சொத்து பிரச்சனை பத்தினது மட்டும் இல்ல. இது நம்ம எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி.
ஆமாம்.
நாம எந்த ஒரு பத்திரத்துல கையெழுத்து போறதுக்கு முன்னாடியும், அது ரெண்டே பக்கமா இருந்தாலும் சரி, 20 பக்கமா இருந்தாலும் சரி, அதை முழுசா படிச்சு புரிஞ்சுக்க வேண்டிய அவசியத்தை இது ரத்தமும் சதையுமா நமக்கு உணர்த்துது.
ஒருவேளை நமக்கு அதோட மொழிநடை புரியலனாலோ இல்ல மனசுல சின்னதா ஒரு சந்தேகம் வந்தாலோ தாமதிக்காம உடனடியா ஒரு வக்கீல பார்த்து தெளிவுபடுத்திக்கிறது எவ்வளவு முக்கியங்கிறதையும் இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
தன் மேல நாம வச்ச அதீத நம்பிக்கையோ கூட நம்ம உரிமைகளையே பறிச்சிடக்கூடும். சட்டத்தோட கண்கள் வேற, மனசாட்சியோட கண்கள் வேற. ரெண்டையும் நம்ம குழப்பிக்க கூடாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?